Welcome back to our channel Mrs.Nanthupattan vlogs. இன்றைக்கி நம்ம சேனலில் 90s கிட்ஸோட ஃபேவரட் பெட்டிக்கடை ஒரு ஸ்வீட் தான் செய்ய போகிறோம். இதுக்கு பேர் மடக்குன்னு சொல்லுவாங்க, சுருள் பூரின்னு சொல்லுவாங்க. இந்த ரெசிபி எப்படி ஈஸியாக வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome back to our channel Mrs.Nanthupattan vlogs. இந்த மடக்கு ரெசிபியை வந்து மைதா மாவில் தான் மோஸ்ட்லி வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மைதா மாவில் செய்யலாம், அப்படி இல்லைன்னா கோதுமை மாவில் கூட ட்ரை பண்ணலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு மைதா மாவு, அதுக்கு மேலே கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு எல்லோ கலர் வந்து ஃபுட் கலர் இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் மஞ்சள் தூள் தான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. இதுக்கு மேலேயே ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து நல்லா வந்து மாவை பிசைஞ்சு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே விட்டுருங்க. இப்போ வேற ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவு சுகர் எடுத்துக்கோங்க. அரை கப் அளவு தண்ணி சேர்த்து கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்து நல்லா சுகர் சிரப் வந்து காய்ச்சிக்கோங்க. எந்த பாகு பதமும் தேவை கிடையாது. ஸோ நார்மலாக குலோப் ஜாமுனுக்கு வந்து நம்ம சிரப் ரெடி பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான். இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ மாவு நல்லா ஊறிடுச்சு. இது அப்படியே நல்லா சின்ன சின்ன சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிக்கோங்க. இப்போ தேய்ச்சதுக்கு மேலே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய்யை வந்து நல்லா ஃபுல்லாக அந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நெய் இல்லைன்னா நீங்கள் வந்து விட்டுறலாம். அதுக்கு பதிலாக வந்து நீங்கள் நார்மலாக மாவு மட்டும் டஸ்ட் பண்ணிக்கலாம் அந்த மாதிரி. இதுக்கு மேலே அரிசி மாவோ அப்படி இல்லை அப்படின்னா மைதா மாவோ இல்லை கோதுமை மாவோ எடுத்து இந்த மாதிரி நல்லா டஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன் இந்த மாதிரி பண்ணுறோன்னா நம்ம ஒன் பை ஒன்னாக வந்து ஒவ்வொரு மேலே வந்து சப்பாத்தி வந்து இந்த மாதிரி அடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு மேலே வந்து இன்னொரு லேயர் வந்து இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி வச்சுட்டு அதுக்கு மேலே நெய் வந்து அப்ளை பண்ணிட்டு இதே மாதிரியே ப்ராசஸ் நம்ம எத்தனை சப்பாத்தி வச்சுருக்கோமோ அதே மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கு மேலேயும் நெய் அப்ளை பண்ணிட்டு அதுக்கு மேலே வந்து ரைஸ் ஃப்ளோரோ இல்லை மைதா ஃப்ளோரோ வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து டஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஒன் பை ஒன்னாக அடுக்கி நல்லா டைட்டாக ரோல் பண்ணிட்டு இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி பீஸாக வந்து கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணதை பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷேப்பில் தான் இருக்குது. உள்ள லேயர் லேயராக வந்து ஃபார்ம் ஆகிருக்கும். நம்ம ஆயிலில் டீப் ஃப்ரை பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னா அது லேயராக இருக்கிறது எல்லாமே வந்து நல்லா ஓப்பனில் இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக அந்த ஜூஸியாக இருக்கும். நம்ம சுகர் சிரப்பில் வந்து டிப் பண்ணும்போது இந்த மாதிரி இதை லைட்டாக வந்து இந்த மாதிரி ப்ரெஸ் கொடுத்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கும். இது அப்படியே நல்லா எண்ணெய் ஹீட் பண்ணிவிட்டு ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கோங்க. நல்லா அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா மேலே மட்டும் வெந்த மாதிரி இருக்கும், உள்ளே வந்து மாவாகவே இருக்கும். ஸோ நல்லா சுற்றிலும் வந்து அடுப்பு லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த லேயர் லேயராக ஃபார்ம் ஆகிருக்கும் பாருங்கள். ஸோ இதே மாதிரியே ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் போட்டு பொரிச்சு எடுத்துகிட்டு உடனே அப்படியே வந்து சூடோடையே வந்து சுகர் சிரப்பில் ஒன் பை ஒன்னாக போட்டு எடுத்துருங்க. சுகர் சிரப்பில் போட்டுட்டு நல்லா ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணிட்டு அப்படியே எடுத்துட வேண்டியதுதான். நீங்கள் ரொம்ப நேரம் வச்சுட்டிங்கன்னா ஃபுல்லாக சுகர் சிரப் அப்சர்வ் பண்ணிக்கும், ஒரு மாதிரி சத சதன்னு ஆன மாதிரி ஆகிடும். ஸோ நீங்கள் உடனே போட்டு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னாலே ஜூஸியாக தான் இருக்கும்ல. ஸோ இது ஒரு 2-3 டேஸ் ஆகிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த சுகர் பவுடராக ஆகிடும். அப்படியே அந்த சிரப் எல்லாமே வந்து கொஞ்சம் கிறிஸ்டல் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி இருக்கும்போது தான் நம்ம வந்து பெட்டிக்கடையில் வாங்குவோம். மேலே வந்து இதில் வந்து ஃபுட் கலர் வந்து இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிப்பாங்க. So orange colour, red colour, green கலர்லலாம் இந்த மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான் நம்மளுடைய சுவையான 90s kids favourite மடக்கு அல்லது சுருள் பூரின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப தயாராகிடுச்சு. மேலே நல்லா கிறிஸ்பியாக உள்ளே எவ்வளோ ஜூஸியாக இருக்குன்னு பாருங்கள். கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்லாம் பார்க்கலாம். See you, bye, take care.